நீயே சொல்லு.
இங்கே பாருங்க.
Press the key and say
சண்டை கேட்கும்.
Moon.
ஐயோ, இந்த சண்டை கேட்கும்.
M O O N, moon.
இங்கே
Moon.
First தொட்டா.
Press the key and say Let's study alphabet.
Seven.
AB சொல்லு. A.
Press A.
B.
X.
X.
B.
D.
F.
F.
G.
G.
H.
H.
J.
G.
K.
T.
L.
L.
First இதை தொட்டா ஏபிசிடி சொல்லி கொடுக்கும்.
L. D.
Press the key and say
Find the words.
U.
W.
W.
E.
A.
R.
இது தொட்டா ஃபைண்ட் the words.
Let's study words. Follow me.
இப்போ ஹச்சுன்னு தொட்டா
Press the key and say
hair.
J.
Jug. ஜேவை தொட்டா ஜக்கு. கேவை தொட்டா
K I T E, kite.
Height, பட்டம், பட்டம். இதெல்லாம் சொல்லும்.
Press the key and say
7 and J.
பரவாயில்ல, இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா கூட அல்ஹம்துலில்லாஹ் அதுங்க வச்சு விளையாடுங்க.
Apple.
ABCD சொல்லி கொடுக்குற மாதிரி அழகாக மைக்கில் சொல்லி கொடுக்குது.
L.
Battery போட்டு தான் யூஸ் பண்ணணும்.
Melody together.
Rate எவ்வளோ?
Press the key.
இதோட ரேட்டு வந்து 700 ரூவா. ஜிப்டோவில் ஆர்டர் பண்ணோம். இன்ஷால்லா நீங்களும் வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அதுங்க லேப்டாப் அழகாக யூஸ் பண்ணுற மாதிரியே பண்ணுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுங்க. ஓகே, பாய் சொல்லு.
Bye.
உன்னை நான் காட்டவே இல்லை.
Bye.
பாய்.